உலகம் முழுக்க பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற கதைகள் நிறைய இருக்குது. அதில் யுனைடெட் கிங்டமில் இருக்கக்கூடிய 5 முக்கியமான இடங்களை பார்க்குறோம். முதல்ல Tower of London. Tower of London வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த ஒரு இடம் ரொம்ப சபிக்கப்பட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் 1000 வருஷமாக அங்கே நிறைய பேரை கொலை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறைய பிட்ரேயல்ஸ், அதாவது நம்பிக்கை துரோகங்கள்லாம் நடந்திருக்கு. ஆன் போலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜாவுடைய மனைவி, அவங்கள வந்து ஒரு தலையை வெட்டி கொலை பண்ணார் ராஜா அந்த இடத்துல வச்சு தான். அது மட்டும் இல்லாமல் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்னொரு பக்கம் பிரின்சஸ் இன் the tower அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேயும் அங்கே இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ஊர் டவர் ஆஃப் லண்டனில் நிறைய பேய் கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல தடவை பல விஷயங்கள் வந்து எல்லாரும் பேசி அந்த சைட்டிங்கெல்லாம் வந்து பார்க்கறதுக்காக நிறைய பேர் அங்கே போவாங்க. போய் அந்த டவர் ஆஃப் லண்டனை ஒரு விசிட் பண்ணி எங்கே இருக்கும் பேய், நாங்கள் நம்ம கண்ணுக்கும் தெரியுமான்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் ராமன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது கட்டப்பட்ட இடம், நிறைய பலிகள்லாம் கொடுக்கப்பட்ட ஒரு சாக்ரிஃபைஸ்லாம் பண்ண இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ராமனில் வந்து பார்த்திங்கன்னா 1145 கட்டப்பட்ட இடம். அதில் நிறைய பேர் வந்து தங்கும் பொழுது ராத்திரியோட ராத்திரி அந்த வெள்ளை இழுத்து பேய் போட்டுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சின்ன பேய் குழந்தைகள்லாம் பார்த்தோம், தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ தூங்கும் பொழுது திடீர்னு படார்னு உங்க நெஞ்சு மேலே யாரோ உட்காந்து அழுத்துற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அப்புறம் பேய் குழந்தைகள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய சைட்டிங்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இதுக்காகவே அந்த இடத்துக்கு அந்த வைபுக்காகவே வந்து போகிறாங்க. அதான் இரண்டாவது ஃபேமஸான இடம். மூணாவது எடின்பர்க் கேசில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். ஸோ ஸ்காட்லாண்டில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எரிமலை குழம்புல கட்ட தான் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே தான் அந்த கேசிலே கட்டியிருக்காங்க. அங்கே தலை இல்லாத ஒரு ட்ரம்மர், அதாவது வந்து நீங்கள் ஹாரி பாட்டர்லாம் பார்த்தா தலை இல்லாமல் ஒரு ஆள் இருப்பார். அந்த மாதிரி தலை இல்லாமல் ஒருத்தர் ட்ரம்ஸ் வாசிச்சிட்டே இருக்கார் நைட்டெல்லாம். அப்புறம் ஒருத்தர் ஒரு பைப்பு வாசிச்சிட்டே வந்து அவர் வந்து மாயாவி மாதிரி வந்து கிளம்பி டனல்லாம் போய் சிக்கிக்கிறாரு. அவரை வந்து பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இடமும் அழகாக இருக்கிறதுனால நிறைய பேர் அங்கே போகவும் செய்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடிக்கப்பட்ட பார்லி ரெக்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான பேய் கதைகள் கேட்கப்படுற இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து முன்னாடி சிஸ்டராக இருந்தவங்க நன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அவங்களாவே ஒரு மணி ஆட்டிகிட்டே வந்து நடந்து போகிற கதைகள். அதுக்கப்புறம் வந்து திடீர்னு வந்து செவுத்துலலாம் ஏதாவது எழுதியிருக்க விஷயங்கள், உங்களை பயமுறுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே நிறைய நடக்கும் அப்படிங்கிறாங்க. எஸ்எக்ஸுங்கிற ஊரில் அது இருக்குது. கடைசியாக ஐந்தாவது ஃபேமஸான இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிளக்லி வில்லேஜ் அப்படின்னு ஒரு கிராமம். இந்த கிராமம் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டே வாங்கியிருக்கு அதிகமாக வந்து பேய்களை வந்து நிறைய பேர் பார்த்தேன்னு சொன்னதுனால. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மனுஷன் கத்திக்கிட்டே ஓடுற மாதிரி தெரியுமா, ஹைவேல வந்து திடீர்னு ஒருத்தர் நின்றுட்டு இருப்பாராம். அப்புறம் ஒரு சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்ட லேடி ஒருத்தவங்க சுடுகாடில் சுற்றிட்டு இருப்பாங்களாம். இந்த மாதிரி அந்த ஊரே வந்து ரொம்ப ஒரு பயங்குதரும் இடங்கிறாங்க. இந்த இடங்கள்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல நீங்கள் போய் விசிட் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்.